ஜாக்லின் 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 பொய்களை மட்டுமே பேசுறீங்களா ஜாக்லின்? ரொம்ப கஷ்டமா இருக்கு ஜாக்லின், பார்க்கும் போதே ரொம்ப மன வருத்தமா இருக்கு. ஆனா ஒண்ணு ஜாக்லின், சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா நீங்க இந்த வீட்டை விட்டு ரன்னர் அப் ஆகி வெளியே போறதுக்கு முன்னாடி ஒரு நாளாச்சும் அந்த பொய்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உண்மைகளை மட்டும் பேசுவீங்க. நான் ரொம்ப எதிர்பார்க்கறேன், கண்டிப்பா பேசுவீங்க. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு. சோ இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டுக்குள்ள ஜாக்லின் ஃபேமிலி வர்றதை காட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஜாக்லின் ஃபேமிலி அப்பவே உள்ள வந்துட்டாங்க. ஜாக்லின் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் என்ட்ரி கொடுத்ததே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஜாக்லினை நேத்துல இருந்து ரொம்ப காக்க வச்சிட்டாங்க. ஏன்னா நேத்துல இருந்து நிறைய அம்மா பாட்டு போடும் போதெல்லாம் ஜாக்லின் ரொம்ப ஆர்வமா நம்ம ஃபேமிலி தான் வராங்க, நம்ம ஃபேமிலி தான் வராங்கன்னு சொல்லிட்டு கண்ணீரோட வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் வரவே இல்லை. இன்னைக்குமே காலைல ஆக்சுவலா ரெண்டு ஃபேமிலி வந்துட்டாங்க. ரெண்டு ஃபேமிலி வரும்போதுமே நமக்கான ஃபேமிலி வந்துட மாட்டாங்களான்னு சொல்லி ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாரும் உள்ள போட்டு அடைச்சி வெளியே ஒரு லாக்க போட்டு உள்ள உட்காந்துருக்கேன்னு சொல்லி உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சா கூட ஜாக்லின் அதில் உட்கார்ந்து அப்படியே வாசலே பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம அம்மா வந்துட மாட்டாங்களா, நம்ம ஃப்ரெண்டு வந்துட மாட்டாங்களான்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு பாட்டை போட்டு கதவை திறந்தா கதவை திறந்துட்டு வெளியே போறாங்க. வெளியே போறதுக்கு முன்னாடி அவங்க ஃபேமிலி அங்க இருந்து நடந்து வராங்க. யாரு? அவங்க அம்மாவும் அவங்க ஃப்ரெண்டும் நடந்து வராங்க ஃபர்ஸ்ட், ஓகேவா? ரெண்டு பேரும் நடந்து வராங்க. சைட்ல பார்த்தா சாண்டா கிளாஸ் இருக்காருல்ல, நம்ம தாத்தா சாண்டா, சாண்டாவை தூக்கிட்டு நல்லா வளர்ந்த ஒரு மனிதர் நிப்பாட்டி விட்டுருக்காங்க. அதுதான் நம்ம ஜாக்லினோட பெஸ்ட் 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 ஃப்ரெண்டு போல. அவங்கள சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நிப்பாட்டி விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாக்லின் கவனிக்கல, நேரா போய் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டே அங்க ஜாக்லின் கேட்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா? எப்படி நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா? வெளி உலகத்துல நீங்க கஷ்டப்படுறீங்களா? நீங்க கஷ்டப்படுற மாதிரி நான் எங்க ஏதாவது கேம் ஆடிட்டேனா அப்படிங்கிற கொஸ்டின் தான் வைக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு தாட் இருந்திருக்கு, நம்ம ஆடின கேம் ஒருவேளை வெளியே தப்பா போயிருக்குமோ, அதனால நம்ம ஃபேமிலி வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க மைண்ட்ல இருந்திருக்கு. அதனாலதான் அவங்க ஃபேமிலிட்ட கேட்கறாங்க. ஆனா அவங்க ஃப்ரெண்ட் ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க, அப்பெல்லாம் எதுவுமே இல்லடா, இது ஒரு கேம் ஷோ, நீ கேம் ஆடிட்டு இருக்க, நல்லா ஆடிட்டு இருக்க, அப்படி ஆடி எதுவுமே பிரச்சனைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுமே பயங்கரமா தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. சைட்ல அப்புறம் சாண்டா கிளாஸை கண்டுபிடிச்சாங்க. சாண்டா கிளாஸை கண்டுபிடிச்சா ஃபர்ஸ்ட் அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சிருக்காங்கன்னா அது அவங்க தம்பி நினைச்சிருக்காங்க. ஓகேவா, நம்ம தம்பி தான் இங்க வந்து நிக்கிறான் போலன்னு சொல்லிட்டு பார்த்தா அது அவங்களோட பெஸ்ட் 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 ஃப்ரெண்டா இருந்திருக்கு. பார்த்தோன்னே கொஞ்சம் ஆச்சரியப்பட ஆரம்பிச்சாங்க. ஆச்சரியப்பட்டு கேட்கறாங்க, நீ எப்படா வந்த, ஏ எப்படா வந்த, எப்படா வீட்டுல என்னடா சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருந்துச்சு, ஆக்சுவலா பார்க்க நல்லா இருந்துச்சு. இதுல நான் எது ப்ரோ பொய்ன்னு சொன்னேன்னா, ஜாக்லின் இந்த வீட்டுக்குள்ள ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாங்க. எங்க அம்மாவுக்கு பேச தெரியாது, எங்க அம்மா பேசிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா பார்க்க போனா வீட்டுக்குள்ள வந்ததுல அவங்க அம்மா தான் பயங்கர ஓப்பனா எந்த ஒரு வார்த்தைகளும் ஃபில்டர் பண்ணாம பயங்கரமா போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. நேருக்கு நேரம் அடிதான் அந்த மாதிரி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ட்ரி கொடுக்குறாங்களா, என்ட்ரி கொடுக்கும் போதே தீபக்கை பார்த்து ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க. அந்த வார்த்தைகள் கரெக்டா தப்பா நீங்க சொல்லுங்க. எனக்கு ரொம்ப தப்பா ஃபீல் ஆகுது. பட் இருந்தாலும் ஃபேமிலி வந்திருக்குமோ நம்ம அப்படி பேசக்கூடாது, அதனால உங்க கையில விடுறேன். என்னன்னா ஆக்சுவலா உள்ள என்டர் ஆகுறாங்க, தீபக் அண்ணா அங்க இருக்கிறாங்க. தீபக் அண்ணனை பார்த்து நம்ம ஜாக்லின் அம்மா சொல்றாங்க, என் பொண்ணு உங்களை மாதிரி ரொம்ப ஈஸியாலாம் மேல வரல, உங்களை மாதிரி ஒரு பெரிய பேக்ரவுண்ட்ல இருந்தெல்லாம் வரல, என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு தீபக் அண்ணா அங்க இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நானும் கஷ்டப்பட்டு தான் வந்தேன், எனக்கு பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, நானும் அந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணன் ரொம்ப மெச்சூர்டா பேசிட்டு போறாங்க போல. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இது டக்குன்னு ஒரு வார்த்தைகளை விடுறாங்களே, ஓகே, எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் மேலே வருவாங்க, யாரும் எடுத்த எடுப்ப புஷ்ஷுன்னு மேலே வர முடியாது, ஓகேவா? எல்லாருமே ஒரு வகையில கஷ்டப்பட்டு, எனக்கு தெரிஞ்சு தீபக் அண்ணெல்லாம் எத்தனை வருஷங்க, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருப்பாங்களா இந்த சேனல்ல? ஆமா, ரீசெண்டாக தானே அவார்ட்லாம் வாங்கினா, ஏதோ twenty five years something work பண்ணதா ஒரு அவார்ட்லாம் விஜய் டிவியில் அவார்ட்லாம் வாங்கினா நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்களும் உழைப்புகளை போட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. யாரும் உழைப்புகள் இல்லாமல் இவ்வளவு தூரம் வர முடியாது. அந்த இடத்துல அவங்க அம்மா டக்குன்னு தீபக்கை பார்த்து அப்படி சொன்னது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, ஏன் இப்படி டக்குன்னு ஒரு வார்த்தையை விடுறாங்கன்னு. ஆனா தீபக் அதை பெருசா எடுத்துக்கல, சரி டக்குன்னு ஒரு ஃபன்னான ஒரு கான்வர்சேஷன் எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க அம்மாவும் டக்குன்னு பேசிட்டாங்க போல. அதுக்கப்புறம் வெளியே போய் உட்காந்து நம்ம ஜாக்லின் அவங்க அம்மா அவங்க ஃப்ரெண்டு அவங்க பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது எப்பவும் போலதான் ஜாக்லின் எப்படி இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரை பத்தி பின்னாடி போய் புலம்பிட்டு இருப்பாங்களோ சேம் அதே மாதிரி மொத்த வீடே அவங்க ஃபேமிலிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. நான் பன்னெண்டு வாரங்களா நாமினேஷன்ல வரேன், என்னை போட்டு கொடுமைப்படுத்துறாங்க, நான் என்ன பேசினாலும் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க, நான் யாருக்கிட்ட பேசினாலும் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க, நான் வாரம் வாரம் ஆட்களை மாத்தி பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால இருக்க முடியல அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஒரு மாதிரி சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மா ஒரே வார்த்தை தான், நீ டைட்டில் வின் பண்ணிட்டு தான் வரணும், நீ சூப்பரா கேம் ஆடிட்டு இருக்க, வேற லெவல்ல பண்ற, எனக்கு நீ டைட்டில் வின் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வரணும், டைட்டில் வின் பண்ணாம வந்துடாத அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நல்ல ஒரு மோட்டிவேஷன் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலுமே எப்பவுமே இந்த புலம்பல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்குமா ஜாக்லின்ட்ட. திரும்ப அவங்க ஃபேமிலி வந்தப்போ வீட்டுக்குள்ள இருக்க ஆட்களை வச்சு புலம்புனது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏம்மா ஏ ஃபேமிலி வந்திருக்காமா, ஜாலியா என்ஜாய் பண்ணு, ஒரு ரெண்டு மணி நேரம் இருப்பாங்களா அதிகபட்சம், அந்த மூமெண்ட் என்ஜாய் பண்ணுனா வீட்டுக்குள்ள ஆட்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க உட்காந்து. சௌந்தர் அப்படி பண்ணிட்டா, ஜெஃப்ரி அப்படி பண்ணிட்டா, முத்துக்குமாரன் இப்படி சொல்றான், பிக் பாஸ் அப்படி சொல்றாரு அப்படின்னு மாதிரி உட்காந்து புலம்பிட்டே இருக்காங்க. இதுல அவங்க அம்மாக்கான வருத்தம் என்னன்னா, நீ அழாத, ஏன்னா வீட்டுல ரொம்பலாம் அழுதது கிடையாது போல, ரொம்ப ஜாலியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அழாத, நீ இங்க வந்து தான் ரொம்ப அதிகமா அழுற, எனக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அதிகமா வீட்டுக்கு சும்மா சும்மா அழுதுருவாங்கல்ல, சும்மா சும்மா அழுகதான், என்ன நடந்தாலும் அந்த கண்டென்ட் அப்படி லைட்டா மறைக்கிறதுக்கு ஒரு அழுகையை போட்டுருவாங்க. ஸோ அந்த விஷயத்துல அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா சொல்றாங்க, அழாத, அழுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டு ஒரே அட்வைஸ் தான், நீ சூப்பரா கேம் ஆடுற, அப்படியே ஆடிட்டு எதுவும் மாற்று கருத்துலாம் எதுவுமே இல்லை, நல்லா ஆடுற, கொஞ்சம் தனியா கேம் ஆடவும் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல் ஆடு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு, ஓகேவா? வீட்டுக்குள்ள வந்து ஆக்சுவலா லிவிங் ரூம் இருக்குல்ல, அந்த லிவிங் ரூம்ல உள்ள சோஃபால லைனா உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து ஒவ்வொருத்தரே எழுப்பி ஒன்னா சொல்லாங்க பேர்ல சும்மா ஃபன்னா தான் பேசிட்டு இருக்காங்க. அங்கேயுமே அங்கேயும் ஃபன்னா பேசும்போது அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வார்த்தை விடுறாங்க. அருணை பார்த்து, அருண் கோவம் அதிகமா படாதீங்க, கோவம் அதிகமா வருது அப்படின்னுறாங்க. தீபக் அண்ணனை பார்த்து, தீபக் அண்ணா நீங்க நிறைய இடங்கள பயங்கரமா சப்போர்ட்டிவா இருந்திருக்கீங்க, ஏகப்பட்ட இடத்துல என் பொண்ணு லோவா இருக்குமா நல்லா சப்போர்ட் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாரும் பத்தி பேசினாங்க. யாருமே குறை சொல்ற மாதிரி இல்ல. பட் மேல இருந்து பிக் பாஸ் வந்து முரண்பாடு கேட்டாங்க, யார் மேல உங்களுக்கு முரண்பாடு இருக்கோ சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. முரண்பாடு சொல்லும் போது ஒரே ஒரு ஆள் தான் சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து ஆக்சுவலா ஜெஃப்ரி மட்டும் தான் சொன்னாங்க. ஜெஃப்ரி என்ன சொன்னாங்கன்னா, ஜாக்லினோட ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல ஃப்ரெண்டை சொல்றேன். ஸோ ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, நல்லா கேம் ஆடுறீங்க, எல்லாம் சூப்பரா இருக்கு, பட் ஜாக்லினை பத்தி பின்னாடி போய் பேசுறதா ரொம்ப தப்பா இருக்குது. அவ அந்த வீட்டுக்கு வந்த முதல் நாள்ல இருந்து உங்களை ஒரு தம்பி மாதிரி பார்த்துட்டு இருக்கா, பட் நீங்க அப்படி பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, பட் ஜாக்லினை பத்தி பின்னாடி போய் தப்பு தப்பா பேசாதீங்க, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க பேசுற மாதிரிலாம் ஜாக்லின் கிடையாது, ஸோ அதனால கொஞ்சம் அதை மட்டும் மாத்திக்கோங்க, ஏன்னா அவ ஃபர்ஸ்ட்ல இருந்தே உங்களை தம்பி மாதிரி பார்த்துட்டு இருக்கா, உங்க மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கா, ஆஹ் நீங்களும் கொஞ்சம் இந்த பாசத்தை ரிட்டர்ன் காட்டலாம், அப்படி காட்ட முடியலன்னா அதை விட்டுருங்க, ஆனா இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டே இருக்கும்போது டக்குன்னு அம்மா கோவப்பட்டாங்க. அம்மா கோவப்பட்டு எதனால நேரா பேசுங்க, எதுவும் பின்னாடி பேசாதீங்க, எல்லாமே நேரா பேசுறீங்க, முதுகு பின்னாடி எதுவும் பேசுறாங்கன்னு சொல்லி பொளிச்சுன்னு வச்சு விட்டாங்க ஜெஃப்ரிக்கு. ஜெஃப்ரிக்கு அதுல கொஞ்சம் ஆட்டம் கொடுத்துட்டு ஆஹா எடா இது டப்புன்னு டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஆட்டம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நார்மலா எல்லாரும் எல்லார்ட்டையும் ஒரு கான்வர்சேஷன் தான். தீபக் அண்ணன் நல்லா சப்போர்ட்டிவா இருக்கீங்க, அருண் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோங்க. சௌந்தர்யாக்கு செம்மையா ஒண்ணு சொன்னாங்க. சௌந்தர்யாக்கு என்ன சொன்னா, சௌந்தர்யா நல்லா கேம் ஆடுறீங்க, பட் உங்ககிட்ட எல்லாம் சௌந்தர்யா கேம் ஆடல, அவங்க டைரக்டா ஆடியன்ஸ் கூட ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சௌந்தர்யா போட்டு உடைச்சிருப்பாங்க. அடுத்த முத்துக்குமரனை பார்த்து ஒண்ணு சொல்லிருப்பாங்க, முத்துக்குமரன் சூப்பரா கேம் ஆடுறாப்ல, ஆனா உங்க கூட ஆடுறாப்புல பிக் பாஸ் கூட அதை விட அதிகமா கேம் ஆடுறாப்புலன்னு சொல்லி முத்துக்குமரனை போட்டு பொழந்திருப்பாப்ல. முத்துக்குமரன் அந்த இடத்துல ஐயா ஆல்ரெடி இப்பதான் மாட்டி தப்பிச்சிருக்கேன், தயவுசெய்து இப்படி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் ஒரு மாதிரி திணறிட்டாப்புல அந்த இடத்துல. ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஃபன்னானதான், ஓகேவா, எல்லாருக்குமே ஃபன்னா தான் சொன்னாங்க. மஞ்சரிக்கும் அதுதான், மஞ்சரி நல்லா சப்போர்ட்டிவா இருந்தீங்க, பவித்ரா நல்லா சப்போர்ட்டிவா இருந்தீங்க, அன்சிதா அப்பப்போ நல்லா கேம் ஆடுறீங்க பட் கோவப்படுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லார்ட்டையுமே நார்மலா சொல்ற மாதிரி சொன்னாங்க. பட் இதுல என்ன போயினா நல்லாவே பேசுறாங்க நம்ம ஜாக்லின்கான அம்மா, ஓகேவா, எதுவுமே குறை சொல்ல முடியாது, சூப்பரா பேசுறாங்க. மேபி பேச தெரியாது அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படி பேசணும்னு ஃபில்டர் பண்ணி பேச தெரியாது, ஓப்பனா வந்ததை டக்குன்னு சொல்லிடுவாங்க, அதை தான் பேச தெரியாதுன்னு சொல்லிருப்பாங்களோ என்னமோ தெரியல, பட் ஓப்பனா டக்கு டக்குன்னு சொல்லிடுறாங்க, அதான் உண்மை. இந்த இடத்துல என்னால ஜாக்லின்கான இன்னொரு ஃபேக்னஸை பார்க்க முடிஞ்சு. என்னன்னா வீட்டுல என்டர் ஆகும்போது ரயான் வந்து ஃப்ரண்ட்ல போய் நிற்கும்போது டக்குன்னு நம்ம ஜாக்லின்கான அம்மா சொல்றாங்க, நீயும் எனக்கு ஒரு பையன் மாதிரி தான் சொல்லி சொல்றாங்க, ஓகேவா, நீயும் எனக்கு ஒரு பையன் மாதிரி தான், ஜாக்லின் தம்பி மாதிரி தான் நீ இருக்கேன்னு சொல்லி சொன்னோன்னே டக்குன்னு ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இவனாச்சி என் தம்பி இவனோட அழகா இருப்பான்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இடத்துல ரயான் மூஞ்சி செத்து போச்சு பாவம். ஏன்னா அவன் இந்த வீட்டுல சௌந்தர்யாக்கான பாண்ட் கூட அவனுக்கு வேணாம், அவனுக்கு ஜாக்லின்கான பாண்ட் ரொம்ப வேணாம். அவன் வந்து அக்காவெல்லாம் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுவான் போல, அவனுக்கு அக்கா ரொம்ப பிடிக்கும் போல, அக்கா பாசத்துல அதிகமான அடிமையா இருந்திருப்பான் போல. அதனால தான் ஜாக்லின் வந்து ஒரு அக்கா மாதிரி பாக்குறான். ஜாக்லின் ஃபேமிலிக்கு ஜாயிண்ட் ஆகணும்னு அவன் ரொம்ப விரும்புறான். அந்த இடத்துல போய் நிற்கும் டக்குன்னு ஜாக்லின் அப்படி சொன்னோன்னே ரயான் மூஞ்சி செத்து போச்சு. அதுல சௌந்தர்யா தான் சப்போர்ட் பண்ணிருப்பாங்க, என் ஃப்ரெண்ட் எப்படி சொல்லாதன்னு சொல்லி சௌந்தர்யா தான் சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் கூட அந்த மொத்தமா அந்த சோஃபால உட்காந்து பேசி முடிச்சுட்டு ரயான் என்ன பண்ணுவான்னா அவங்க ஃபேமிலி நடுவில் போய் உட்காந்துப்பான். உட்காந்துட்டு உங்களுக்கு எத்தனை பசங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேட்பான், ரயானே கேட்பான். அவன் கேட்கும்போது எனக்கு ஒரு பசங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இவன் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருப்பான். அப்ப ஜாக்லின் சொல்லுவாங்க, அவன் அவனே உங்களோட பையன் சொல்ல சொல்றான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, நீ என் பையன் மாதிரி தான் சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல ரயானை கிண்டல் பண்றாங்க. அவன் பாருங்க, அவன் அவன் குடும்பம் வரும்போது கூட இப்பெல்லாம் ட்ரெஸ் பண்ணல, நம்ம ஃபேமிலி வருதுன்னு உடனே தான் பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிலாம் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அதாங்க புரியல, உங்களுக்கு உண்மையாவே ரயானை பிடிச்சிருக்கா இல்ல வீட்டுக்குள்ள யூஸ் பண்ண ட்ரை பண்றீங்களா? சுத்தமா புரியல. தம்பி தம்பிங்கன்னா ஃபேமிலியில வந்து ஜாயிண்ட் ஆகிறதுக்கு அவ்வளவு பாசமா உள்ள வந்து உட்காந்துருக்கான். ஒரு பாசமா நாலு வார்த்தை பேசுவாங்கன்னு பார்த்தா போட்டு ரயானை போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. மொத்தத்துல நல்லா இருக்கு ஆக்சுவலா, ஜாலியா பேசுறாங்க. முக்கியமா அந்த பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அவங்க ரொம்ப ஜாலியா பயங்கரமா ஷோ வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க, பார்க்க நல்லா இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நீட்டா பேசியிருக்காங்க, ரொம்ப ஓவரா பேசலன்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க.